வணக்கம். இது Real Other Channel வழங்கும் ஃபோக்கஸ். இந்த தற்போது சிலருடைய கணக்கு இப்படியாக இருக்கிறது. ரணிலும் சஜித்தும் அடுத்து வரும் நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு கூட்டாக போட்டியிட்டால் அனுர மண் கவ்வுவார் என்பது சிலரது கணக்கு. ஆனால் எம்மை பொறுத்தளவில் அது தப்பு கணக்கு. ஏனென்று பார்த்து விடுவோமா? வாருங்கள், இந்த ஃபோக்கஸ் நிகழ்ச்சிக்குள் நாங்கள் சென்று விடலாம். ஜனாதிபதி தேர்தலின் நிழலில் நாடாளுமன்ற தேர்தல் என்பது தலைப்பு. இந்த அதற்கு முன்னர் இந்த ஃபோக்கஸை பற்றி ஒரு சிறிய அறிமுகம். இந்த ஃபோக்கஸ் நிகழ்ச்சி தினந்தோறும் அல்லது வாரத்துக்கு மூன்று தடவை தொடர்ச்சியாக வெளிவரும், தமிழிலும் சிங்களத்திலும். இது இலங்கையை மையப்படுத்தியதாக அமையும். எங்களது பிரதான நிகழ்வான வால் அல்லது சுவர், அது அடிக்கடி வரும், ஆய்வு ரீதியான ஒன்றாக அது வெளிவரும். இந்த இரண்டுக்கும் உங்களது ஆதரவை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நன்றி. இப்பொழுது நாங்கள் விடைத்துக் கொள்வோம். கடந்த தேர்தலிலே அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். இரண்டாவது இடத்தை சஜித் பிரேமதாச பெற்றிருக்கிறார். முதல் தடவையாக ஜனாதிபதி தேர்தல் ஒன்றில் இரண்டாவது சுற்றுக்கு இந்த தேர்தல் முடிவு சென்றிருக்கிறது. அதற்கு காரணம் யாருமே ஐம்பது பிளஸ் ஒன் என்ற எண்ணிக்கையை தொடாதது தான் காரணம். அதிலே பிறகு தெரிவு வாக்குகள் கணக்கிட்ட போது ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகள் சஜித்துக்கும் ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நாலு வாக்குகள் அனுரவுக்கும் கிடைத்தது. இருந்தாலும் இது பெரிய இந்த பிரதான முதலாவது சுற்றிலே அந்த முடிவை அது எந்த விதத்திலும் மாற்றவில்லை. ஏனென்றால் இந்த விருப்பு வாக்குகளினுடைய தொகை மிக குறைவாக இருந்தது தான் காரணம். அது மூன்று லட்சத்தை கூட எட்டி பிடிக்கவில்லை. அதற்கு காரணம் இந்த பிரதான வேட்பாளர்கள் அனைவருமே தங்களுக்கு வாக்களியுங்கள் அல்லது இரண்டாவது வாக்க விருப்பு வாக்கை யாருக்கும் போடாதீர்கள் என்று தங்களை முதன்மைப்படுத்தி பிரச்சாரம் செய்ததும், வாக்காளர்கள் இரண்டாவது தெரிவு வாக்கு ஒரு பயன் இருப்பதாக அவர்கள் இதுவரை உணராததற்கு காரணம், இதுவரை நடைபெற்ற தேர்தலிலே இந்த இரண்டாம் வாக்கு விருப்பு வாக்குக்கு எந்த மதிப்பும் இருக்கவில்லை என்பதனால் அதை பற்றிய விழிப்புணர்ச்சி குறைவாக இருந்தது. சரி, இப்பொழுது இந்த தேர்தல் முடிவிலே ஐந்து வேட்பாளர்கள் தான் ஓரளவுக்கு பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதிலே வெற்றி பெற்ற அனுர திசாநாயக்க நாற்பத்தி ரெண்டு தசம் நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார். சஜித் பிரேமதாச அவர்கள் முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க பதினேழு தசம் ரெண்டு வாக்குகளையும், நாமல் ராஜபக்ஷ ரெண்டு தசம் ஐந்து வாக்குகளையும், அரியேந்திரன் ஒன்று தசம் ஏழு வாக்குகளையும் பெற்றிருக்கிறார். வேறு யாருமே ஒரு சதவீதத்தை கூட எட்டி பிடிக்கவில்லை. இப்படியான நிலையில் இப்பொழுது ஒரு புது கணக்கு ஒன்று போடப்படுகிறது. அனுரவுக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு தான் கிடைத்திருக்கிறது. சஜித்துக்கோ முப்பத்தி ரெண்டு சதவீதமான வாக்குகளும் ரணிலுக்கு பதினேழு சதவீதமான வாக்குகளும் கிடைத்திருக்கிறது. இவர்கள் ரெண்டு பேரும் இணைந்தால் அவர்களுக்கு நாற்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் கிடைக்கும், அல்லது நாற்பத்தி ஒன்பது ஐம்பது சதவீத வாக்குகள் கிடைத்துவிடும். சரியாக சொன்னால் ஐம்பது தசம் எட்டு வாக்குகள் கிடைக்க கூடும் என்று கணக்கிடுகிறார்கள். இது ஒரு மேத்தமெட்டிக்கல் ரீதியாக பார்க்கும்போது, மேலோட்டமாக பார்க்கும்போது இதில் ஏதோ ஒரு லாஜிக் இருப்பது போல தெரிகிறது. ஆனால் இதற்குள்ளே நாங்கள் சற்று புகுந்து பார்த்தால் இது எவ்வளவு ஒரு வேடிக்கையான வாதம் என்பது இப்பொழுது எங்களுக்கு தெரிய வரும். நாங்கள் இப்பொழுது அந்த இதை நாங்கள் பகுத்தாராய் ஆராய்வோம். ஜனாதிபதி தேர்தல் என்பது முற்றிலும் வேறு விதமான ஒரு தேர்தல். நாடாளுமன்ற தேர்தல் முற்றிலும் வேறுபட்டது. இதை நாங்கள் முதலில் விளங்கிக் கொள்வோம். ஆனால் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே அனுரவுடைய வெற்றி ஒரு பெரிய தாக்கத்தை சமூகத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. அதற்கு போவதற்கு முன்னர் நாங்கள் கடந்த தேர்தல், அந்த தேர்தலின் நிழல் எந்த அளவுக்கு இந்த தேர்தலை, எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை பாதிக்கும் என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். சரி, இந்த தேர்தலிலே இந்த மூன்று பேரை தவிர மற்றவர்கள் யாரும் பொருட்படுத்தக்கூடிய வாக்குகளை பெறவில்லை என்றே நாங்கள் கூற வேண்டி இருக்கிறது. அதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சில விஷயங்கள், சஜித் பிரேமதாச தன்னுடைய முன்னைய தேர்தல் தொகுதியான திசமராமையில் தோற்றிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க அவருடைய தேர்தல் தொகுதியில் கடந்த தேர்தலிலும் தேர்தலிலும் தோற்றிருக்கிறார், இந்த தேர்தலிலும் தோற்றிருக்கிறார் கொழும்பு மத்திய தொகுதியிலே. நாமல் ராஜபக்ஷ அவர்களுடைய கோட்டையிலே தோற்றிருக்கிறார். இது தேர்தலிலே ஒரு முக்கியமான அம்சம். ஏன் இவர்கள் இந்த தேர்தல் தொகுதிகளிலே இப்படி தோல்வி அடைந்தார்கள் என்று என்பது ஒரு கேள்வி. அதற்கு அந்த விடையை நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம். இந்த தேர்தலிலே பதினைந்து பதினைந்து மாவட்டங்களில் அனுர வெற்றி பெற்றிருக்கிறார். ஏழு தொகுதிகளிலே சஜித் வெற்றி பெற்றிருக்கிறார். அதிலே அனுர ஐந்து நாலு மாவட்டங்களிலே முழு ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கிறார். அந்த ஆசனங்கள் மாவட்டங்கள் காலி, பொலனறுவை, ஹம்பாந்தோட்ட, மாத்தறை. இதிலே நாங்கள் மிக கூர்மையாக கவனிக்க வேண்டிய விடயம், இந்த நாலு மாவட்டங்களிலே மூன்று காலி, ஹம்பாந்தோட்ட, மாத்தறை இவை தெற்கிலே மஹிந்த ராஜபக்சேவுடைய கோட்டை, அதிலே முழு ஆசனங்களையும் அனுர கைப்பற்றி இருக்கிறார். இதை வைத்து சிலர் வாதிடுகிறார்கள், கோத்தாவுக்கு வாக்களித்தவர்கள் அனுரவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், ஆகவே இனவாதிகளின் வாக்கு அனுரவுக்கு சென்றிருக்கிறது என்று. உண்மையில் இது ஒரு ஃப்ளோட்டிங் ஓட் என்று தான் நாங்கள் கருத வேண்டும். உண்மையிலே கடந்த தேர்தலின் போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலின் போது நாட்டிலே ஏற்பட்டிருந்த நிலைமைகள் ஒரு அச்ச நிலைமை ஏற்படுத்தியிருந்தது மக்கள் மத்தியிலே. ஆகவே இது தங்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடியவர்கள் கோத்தபாய தான் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அதிலே இனவாதம் பின்னால் இருந்தது என்பது உண்மைதான். ஆனால் அந்த பாதுகாப்பு என்ற விடயம்தான் அது முக்கியமாக இருந்தது. ஆனால் அந்த அச்சு அந்த பாதுகாப்பு அச்சுறுத்தலை உருவாக்கியதே அவர்கள்தான். அவர்கள் பேசிய இனவாதம் இதற்காகத்தான் என்று புரிந்து கொண்டவுடன் அந்த சக்திகள் விழிப்படைந்திருக்கின்றன. அந்த இனவாதத்திற்கும் அவர்களுடைய பதவி ஆசைக்கும் இருக்கிற தொடர்பை அவர்கள் புரிந்து கொண்டுதான் இங்கு வந்திருக்கிறார்கள் என்ற யதார்த்தத்தையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மறுபக்கத்திலே இவர்கள் ஊழலற்ற இனவாதத்திற்கு எதிரான ஒரு அரசியலை முன்னெடுத்து சென்ற போது அவர்கள் அதிலே வந்து இணைந்ததற்கு காரணம் அவர்கள் ஒரு இரவுக்குள் இனவாதத்திலிருந்து விடுபட்டார்கள் என்பதல்ல. இனவாதம் எல்லாரும் தமிழர்கள் மத்தியிலும் இருக்கிறது, முஸ்லிம்கள் மத்தியிலும் இருக்கிறது, சிங்களவர்கள் மத்தியிலும் இருக்கிறது. அது ஒருவருக்கு மாத்திரமே சொந்தமான சொத்து கிடையாது. ஆனால் அது இரண்டாம் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்பது உண்மை. இனி இப்பொழுது சஜித் பிரேமதாச வெற்றி பெற்ற ஏழு ஆசனங்களை நாங்கள் பார்க்கலாம். யாழ்ப்பாணம், வன்னி, மட்டக்களப்பு, திகமடுல்ல, திருகோணமலை, நுவரெலிய, பதுளை. இந்த ஏழு மாவட்டங்களில் நுவரெலியா, பதுளை இவை மலையக மக்கள் உடைய வாக்கினால் தீர்மானிக்கப்படுகின்ற மாவட்டங்கள். திகமடுல்லை முஸ்லிம்களால் தீர்மானிக்கப்படுகின்ற வாக்கு. மட்டக்களப்பு, வன்னி, யாழ்ப்பாணம், வன்னி இவை தமிழ் மக்களால் தீர்மானிக்கப்படுபவை. மட்டக்களப்பு இரண்டு சமூகங்களாலும் தீர்மானிக்கப்படுகிறது. திருகோணமலை மூன்று இனங்களாலும் தீர்மானிக்கப்படுகின்ற ஒரு வாக்கு, ஒரு மாவட்டம். இது யாவுமே தமிழ் மக்களால் நிர்ணயிக்கப்படுகின்ற தேர்தல் தொகுதிகள். இதை நாங்கள் அடையாளமிட்டுக் கொண்டு நாங்கள் இன்னொரு விடயத்தை பார்க்கலாம். முதலிலே சொன்னது போல இந்த இவர் முழுமையாக வெற்றி பெற்ற தேர்தல் தொகுதிகள் நாலு என்றால் அது முழு தேர்தல் தொகுதிகளையும் வெற்றி பெற்ற தேர்தல் தொகுதிகள் வன்னி, மட்டக்களப்பு, இந்த ரெண்டும் தான் அவர் ஸ்வீப்பிங் ஓட் என்று சொல்லலாம். இவை ரெண்டுமே தமிழ் பிரதேசத்தை மையமாக கொண்டவை. இப்பொழுது நாங்கள் அடுத்த சித்திரத்தை பார்ப்போம். இதிலே இதிலே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வெற்றி பெற்ற அந்த பிரதேசத்தை நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம். இவை யாவும் பச்சையாக இருக்கின்ற அவ்வளவும் சஜித் பிரேமதாச வெற்றி பெற்றார்கள். இதிலே நுவரெலியா, பதுளை பதுளை இவை மலையக மக்களால் தீர்மானிக்கப்படுகின்றவை. கொழும்பு, இங்கே இருக்கின்ற கொழும்பு பெரும்பாலும் அந்த மாவட்டமும் அவர் வெற்றி பெறவில்லை. ஆனால் கொழும்பிலே சில ஆசனங்கள் பெறப்பட்டிருக்கிறது. அது முஸ்லிம் தமிழ் வாக்குகளால் தீர்மானிக்கப்படுகின்ற வாக்குகள். இதை தவிர ஆங்காங்கு சில தேர்தல் தொகுதிகளிலே சஜித் பிரேமதாச வெற்றி பெற்றிருந்தாலும் மாவட்டங்கள் எதையும் அவர் கைப்பற்றவில்லை இந்த சிவப்பு வண்ணம் பூசப்பட்ட இடங்களிலே. இதிலே நீங்கள் பார்த்தால் இவர் மிக அதிகமாக வாக்கு பெற்றிருக்கும் தேர்தல் தொகுதிகளை பார்த்தீர்கள் என்றால் இந்த உண்மை உங்களுக்கு புலப்படும். அவர் மிக அதிகமாக வாக்குகளை பெற்றிருப்பது மூதூர், அறுபத்தி ஆறு சதவீதம், அறுபத்தி ஏழு சதவீதம். அடுத்து சம்மாந்துறை அறுபது சதவீதம், புத்தளம் ஐம்பத்தி ஆறு சதவீதம், பொத்துவில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம், கொழும்பு மத்திய தொகுதி ஐம்பத்தி ஒரு சதவீதம், முல்லைத்தீவு ஐம்பத்தி ஒரு சதவீதம். இதில் கொழும்பை தவிர ஏனைய எல்லாமே தமிழ் பரப்பிலே இருக்கின்ற மாவட்டங்களாக இருக்கின்றன. புத்தளத்தையும் விடுபட்டு பார்த்தால் இப்பொழுது ஒரு விஷயத்துக்கு நாங்கள் வரலாம். சிங்கள மக்கள் மத்தியிலே இவருக்கு இருக்கின்ற செல்வாக்கு எவ்வளவு என்பதை இது காட்டுகிறது. அடுத்த தேர்தலிலே வரும்போது, அடுத்த தேர்தல் என்று வரும்போது அதிலே தமிழ் வடக்கு கிழக்கு மையமாக கொண்ட தமிழர்கள் தனியாக போட்டியிடப் போகிறார்கள். அவர்கள் கணிசமான வாக்குகளை பெறப்போகிறார்கள். அந்த வாக்கு சஜித்திடமிருந்து பிரிய போகிறது. அதே போல சஜித்துக்கு கிடைத்த வாக்குகள் இந்த தடவை பெரும்பாலும் ஒரு ஒரு பலதரப்பட்ட அவர்களை கொண்டதாக இருந்தது. ஒன்று மஹிந்தவுக்கு எதிரானவர்கள், ரணிலுக்கு எதிரானவர்கள், அதே சமயம் அனுரவுக்கு எதிரானவர்கள் என்று சொல்வதற்கு அதை உறுதியாக கூற முடியாது. ஏனென்றால் அதிலே இருந்த அணியினரில் ஒரு கணிசமானவர்கள் இவர் வெற்றி பெறுவார், அனுர வெற்றி பெறுவாரா வெற்றி பெற மாட்டாரா என்ற சந்தேகத்தில் இருந்த புளோட்டிங் ஓட் ஒன்று கணிசமான அளவுக்கு சஜித்திடம் இருந்தது. இதுதான் அந்த தேர்தல் விஷயங்கள் சொல்கின்றன. அதே சமயம் தெற்கு பகுதியிலே இப்பொழுது நான் முதலில் கூறியது போல சஜித்தும் ரணிலும் நாமலும் தங்கள் ஆசனத்தையே இழந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, ஐக்கிய தேசிய கட்சியின் கோட்டையாக இருந்த ஹரிஸ்பத்து, அது ஒரு முஸ்லிம்களால் தீர்மானிக்கப்படுகின்ற ஒரு வாக்கு, ஒரு தேர்தல் தொகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத் எழுபத் எழுபதிலே ஐக்கிய தேசிய கட்சி படுதோல்வி அடைந்து பதினேழு ஆசனங்களை மாத்திரமே பெற்ற போது, அப்பொழுதும் ஏசிய ஹமீத் வெற்றி பெற்ற தொகுதி அது. அது ஒரு ஒரு ஐக்கிய காலகாலமாக ஐக்கிய தேசிய கட்சி தேர்தல் தொகுதி, முஸ்லிம்களுடைய வாக்கு தான் அங்கு நிர்ணயகரமாக இருக்கிறது. இந்த தடவை அது அனுரவுக்கு மாறியிருக்கிறது. அதே போல ஒரு குறிப்பிட்டு நாங்கள் சொல்லக்கூடிய இன்னொரு தேர்தல் தொகுதி நாவலப்பிட்டிய. அங்குதான் மஹிந்தானந்த அளுத்கமகே போட்டி போட்டார். அவர் அவர் ஒரு ஊழல் பேர்வழி தான், சண்டித்தனமான அரசியல்வாதி தான் என்றாலும் அவர் அதனை ஒரு தனது கோட்டையை போல வைத்திருந்தார். ஆகவே தான் அவர் பாராளுமன்றத்திலும் வெளியிலும் சவால் விட்டார், முடிந்தால் ஒரு ஆயிரம் ஓட்டை, ஆயிரம் வாக்குகளை நீங்கள் என்னுடைய தொகுதியிலிருந்து பெற்று பாருங்கள் என்று சொல்லி. இந்த தடவை அந்த தேர்தல் தொகுதி தோற்றிருக்கிறது. அங்கும் தமிழ் வாக்குகள் தான். அவை இந்த தடவை அனுரவுக்கு, சஜித்துக்கு பெரும்பாலான தமிழ் வாக்குகள் கிடைத்தன, தமிழ் பேசும் மக்களுடைய வாக்குகள் முஸ்லிம்கள் உட்பட கிடைத்தாலும் கணிசமான வாக்குகள் அனுரவுக்கு கிடைத்தன.
அது ஒரு தொடக்கம், நல்லது ஒரு தொடக்கம். முதல் தடவையாக இந்த ஒரு இடதுசாரி அமைப்பு ஒன்று இந்த அளவுக்கு முழு இலங்கையிலும் ஒரு பரவலான ஆதரவை பெற்ற முதல் சம்பவம் இது. இது ஒரு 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 ஸ்டெப்பிங் ஸ்டோன், ஒரு ஒரு ஆரம்ப புள்ளியாக, ஒரு ஆரோக்கியமான ஆரோக்கிய புள்ளியாக இருந்திருக்கிறது. இது வளரக்கூடியதை தவிர தேயக்கூடியது அல்ல. அடுத்த பக்கத்திலே இவர்களுடைய கணக்கு, ரணிலுக்கு பதினேழு சதவீதம் கிடைத்திருக்கிறது, இவருக்கு சஜித்துக்கு நாற்பத்தி முப்பத்தி ரெண்டு சதவீதம் கிடைத்திருக்கிறது. இப்பொழுது நாங்கள் பார்த்தோம், அவருக்கு அந்த முப்பத்தி ரெண்டு சதவீதம் கிடைக்கப் போவதில்லை சஜித்துக்கு. ஏனென்றால் தமிழ் வாக்குகள் பிரிய போகின்றன. அதில் அந்த ஃப்ளோட்டிங் ஓட், அனுர வெல்லுவாரோ வெல்ல மாட்டாரோ என்று நினைத்த அந்த வாக்குகள் இப்பொழுது அனுரவுக்கு போக போகிறது. அனைத்தையும் விட ரணிலுக்கு விழுந்த வாக்குகள் அந்த பதினேழு சதவீதம் எப்படி விழுந்தது? அடுத்த தேர்தல் தொகுதி தேர்தலிலே அது ஐந்து சதவீதம் விழுந்தாலே ஒரு ஆச்சரியப்படத்தக்க விஷயமாக இருக்கும். இந்த விடயத்தை தான் மற்றவர்கள் அடையாளம் காண்கிறார்கள் இல்லை. இந்த தடவை ரணிலுக்கு வாக்கு கிடைத்ததற்கு காரணம் ஒன்று, ஒரு மயக்கம், ஒரு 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 சிறந்த பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டது. அதாவது ரணில் தான் விழுந்திருந்த நாட்டின் பொருளாதாரத்தை நிமிர்த்தியவர், அந்த அகால பாத பத பாதாளத்திலிருந்து நாட்டை மீட்டவர். அவர் ஒருவரால் தான் மீட்க முடியும், அவருக்கு மேற்குலகத்தின் ஆதரவும் இருக்கிறது, ஒரு நிதானமான தலைவர் என்ற பிரச்சாரம் எல்லா இடத்திலும் ஓங்கி ஒலிக்கப்பட்டது. ஆனாலும் அவர் ரெண்டே ரெண்டு மாவட்டங்களில் தான் இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறார். ஏனைய இடங்களில் எல்லாம் மூன்றாம் இடத்துக்கு தான் வருகிறது. எல்லாவற்றையும் விட வரலாற்றிலே எந்த ஒரு அரச தலைவரும் அதிபரும் இந்த அளவுக்கு அரச வளங்களை மோசடி செய்து இந்த தேர்தலிலே போட்டியிடவில்லை. உங்களுக்கு தெரியும், ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் போது ஒருவர் நீ பா பார் வாங்கி கொண்டு கட்சி தாவினாய் என்று இன்னொருவர் அவரை தாக்கியதை நாங்கள் பார்த்தோம். பல மேடைகளிலே பார் கொடுக்கிறார்கள், கார் கொடுக்கிறார்கள், காணி கொடுக்கிறார்கள், பணம் கொடுக்கிறார்கள் என்ற ரணில் கொடுக்கிறார் என்ற பிரச்சாரம் பகிரங்கமாக குற்றம் சுமத்தப்பட்டது. அதற்கு ரணில் தரப்பிலிருந்து எந்த மறுப்பும் சொல்லவில்லை. நேற்று ஒருவரோடு கதைக்கும்போது ஒருவர் சொன்னார், ரணிலின் பினாமியாக போட்டியிட்ட ஒருவருக்கு ரெண்டு பாரும் இருபது கோடி ரூபாய் பணமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என அவர் ஒரு பல மட்டங்களோடு தொடர்புடைய ஒருவர். அதை அவருடைய கூற்றை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. அதை நாங்கள் ஒரு அதை நாங்கள் ஒரு ஒரு ஆதாரமாக கொள்ளாவிட்டாலும் அது ஒரு விஷயத்தை சொல்கிறது. எவ்வளவு பரிமாணம், அந்த ஊழலின் பரிமாணம் எப்படி இருந்தது என்பதை காட்டுகிறது. குறிப்பாக இந்த ஊழலுக்கு ஊழல் எல்லோரையும் பாதித்தது. இன்று தேசிய தமிழ் தேசியத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கின்ற ஊழல் தமிழ் தலைவர்களை கூட சஜித்தை ஆதரிப்பதா ரணிலை ஆதரிப்பதா என்று தடுமாறியதற்கு காரணம், அவர்கள் பார் வாங்கியிருக்கிறார்கள், பணம் வாங்கியிருக்கிறார்கள், காணிகளை வாங்கி குவித்திருக்கிறார்கள். நீங்கள் அந்த பட்டியலை நீங்கள் பார்த்தால் இந்த அந்த அதிலே நேர்மையானவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் சமூக தொண்டர்கள். நான் சொல்லுவது இந்த பாராளுமன்ற ஊழல் தமிழ் தலைவர்கள். இதுதான் தெற்கு பகுதியில் ரணிலை ஆதரித்தவர்களிலே நூற்றுக்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூறு சதவீதத்துக்கு அதிகமான பாராளுமன்றவாதிகள் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள். இவர்களைத்தான் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி மக்கள் தெருவிலே இறங்கி போராடினார்கள். இவர்களுடைய வீட்டைத்தான் தீ வைத்து கொளுத்தினார்கள். இவர்களை வைத்துக் கொண்டு பணத்தை குவித்து எல்லா விதமான ஊழல்களும் அந்த தேர்தலில் நடந்தது. இப்படித்தான் ரணிலுக்கு கிடைத்த வாக்குகள். இப்பொழுது ரணிலுக்கு அரசியல் அதிகாரம் கிடையாது. இப்பொழுது ரணில் ரணிலுக்கு தமிழ் மக்கள் மீது ஒரு மயக்கம் இருக்கிறது. இப்பொழுது ரணில் போட்டி போட போவதில்லை. அவர் போட்டியிலிருந்து ஒதுங்குகிறார். அவருக்கு தெரியும் தான் வெற்றி பெறப் போவதில்லை என்று. இப்பொழுது இந்த ஊழல் பேர்வழிகள் தான் அவர் சார்பாக போட்டியிடப் போகிறார். அவர்கள் தேர்தல் தொகுதியிலே காலடித்து வைத்தால் கல்லடி விடும். அப்படியானவர்கள் தான் அங்கே பெரும்பாலானவர்கள் இருக்கிறார், ரணிலோடு இருப்பவர்கள். அவை இப்பொழுது தனிநபர்கள் அந்த தேர்தல் தொகுதிகளிலே நிற்பவர்களை பார்ப்பார்கள். முன்னர் ரணிலை பார்த்தார்கள். இப்பொழுது தங்கள் தேர்தல் தொகுதியிலே யார் நிற்கப் போகிறார்கள் என்று பார்த்தால் இந்த ஊழல் பேர்வர்களை வாக்களிப்பது என்று சொல்லி மக்கள் அவர்கள் காரி துப்புவார்கள். அப்படிப்பட்டவர்களை வைத்துக் கொண்டு அவரால் இந்த அளவு வாக்கை பெற முடியாது. அதே போல சஜித்துக்கும் இந்த சவால் இருக்கிறது. தேர்தல் தொகுதிகளிலே யாரை நிப்பாட்டுவது என்ற கேள்வி இருக்கிறது. அங்கும் ஊழல் பேர்வர்களை நிறுத்த முயற்சிக்கும் போது இந்த அளவு வாக்கு அவருக்கு கிடைக்கப் போவதில்லை. அங்கே போட்டியிடுகின்றவர்களுடைய நேர்மையை மக்கள் பார்ப்பார்கள். அடுத்த பக்கத்திலே இனிமேல் இந்த தேர்தல் என்பது ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு விடயமாக மாறப்போகிறது. மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள் மாத்திரம்தான் அங்கே போக முடியும். பராடோ பவனிகள் இனி எதிர்பார்க்க முடியாது, பார்களை எதிர்பார்க்க முடியாது, பகட்டான வாழ்க்கையை எதிர்பார்க்க முடியாது, பெரிய மாட மாளிகைகளை எதிர்பார்க்க முடியாது, கமிஷனை எதிர்பார்க்க முடியாது. அப்படியானால் இதுவரை இந்த அரசியலை வியாபாரமாக நடத்தியவர்கள் இனி எங்கள் வயிற்றில் அடித்து விட்டார் அனுர என்று சொல்லிவிட்டு வீட்டிலே மனம் குமரி கொண்டு இருப்பார்கள். அவர்கள் பணத்தை கொட்டி செலவழிக்கப் போவதில்லை. ஆனால் ரெண்டு வல்லரசுகள், ஒன்று அமெரிக்கா, மற்றது இந்தியா, ரெண்டும் இவர்கள் இந்த முதல் அந்த தப்பு கணக்குன்னு சொன்னோமே, அந்த தப்பு கணக்கில் இருந்து கொண்டு இவர்களை ஒன்றாக கொண்டு வந்தால் அனுரவுடைய வெற்றியை தடுத்து விடலாம் அல்லது குறைத்து விடலாம் என்று சொல்லி தப்பு கணக்கு போடுகின்றனர். அவர்கள் ஒருவேளை இவர்களுக்கு நிதி உதவி செய்ய முடியும், செய்வார்கள். ஆனாலும் கூட இதுவே மக்கள் மத்தியில் பிரச்சாரமாக செல்லும் போது, இதில் போட்டியிடுகின்ற ஒவ்வொரு ஊழல் பேர்வழிகளுடைய ஊழலை அம்பலப்படுத்தும் போது மக்களுடைய வாக்குகள் அனுரவுக்கே திரும்பி, அனுரவுடைய வாக்குகள் ஆகவே குறைய போவதில்லை, அதிகரிப்பதற்கான வாக்குகளே இருக்கின்றன. ஆகவே இவர்கள் ரெண்டு சக்திகளிலே தங்கியிருக்க போகிறார்கள். ஒன்று, மக்களை ஏமாற்றி பணம் அந்த வாக்குகள் எழு எடுத்தே பழக்கப்பட்டு போன அவர்கள் இப்பொழுது ஒரு புதிய உத்தியை அவர்கள் கையாள போகிறார்கள். பௌத்த மத இந்து இன இனவாதத்தை கையில் எடுக்க போகிறார். அனுர மத நம்பிக்கையற்றவர், பௌத்த மதத்திற்கு எதிரானவர், பௌத்தர்களுக்கு எதிரானவர் என்று சொல்ல முடியாது அவர்கள். ஆகவே பௌத்தத்துக்கு எதிரானவர்கள் எதிரானவர் சஜித் பிரேமதாச இந்த விகாரைகளுக்கு தான் அமைச்சராக இருக்கும்போது வடக்கு கிழக்கு உட்பட விகாரைகளை அமைத்தவர் என்று சொல்லி இப்ப சிங்கள பௌத்தவாதம், சிங்கள இனவாதம் இப்பொழுது இந்த தேர்தலிலே அடிபட்டு இப்பொழுது பௌத்த இனவாதத்தை அவர்கள் கையிலே எடுக்கப் போகிறார்கள். அது இந்தியாவிலே இருக்கின்ற இந்துத்துவா என்ற அந்த இனவாதத்தோடும் பொருந்தி போகின்றபடியால் அந்த ரெண்டையும் கலந்து அவர்கள் இந்த தேர்தலிலே பயன்படுத்த போகிறார்கள். இப்பொழுது இதற்கு ஆதரவாக யார் நிற்கிறார்கள் என்றால் ஊழல் பேர்வழிகளான ஊழல் பௌத்த பிக்குகள் அனைவரும் அல்ல, ஒரு அணியினர் ஒரு வர்க்கமாக மாறியிருக்கிறார்கள். அது விசேடமாக பண்டாரநாயக்க காலத்துக்கு பிறகு ஒரு சமூக சக்தியாக வளர்ந்துவிட்ட பௌத்த பிக்குகளில் மே மேட்டு அணி ஒன்று மஹிந்த ராஜபக்ஷ காலத்திலே ஒரு சலுகை பெற்ற ஒரு அணியாக மாறிவிட்டது. அவர்களுக்கு அந்த பெஞ்ச் காரிலே வருகின்ற பிக்குகள் அவர்கள் சாதாரணமாக சாதாரண மக்களிடம் யாசகம் கேட்டு போபவர்கள் அல்ல. அவர்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஒரு அமைச்சருக்கு இல்லாத அதிகாரம் அவர்களுக்கு இருக்கும். அவர்களுக்கு அவர்கள் பௌத்த வேடம் போட்டாலும் காவி உடை அணித்தாலும் அவர்களுக்கு மதுபானம் இல்லாமல் சாப்பாடு ஆகாரம் இறங்காது. அந்த அளவுக்கு ஊழல் படிந்த பிக்குகள் இப்பொழுது கத்துகிறார்கள், இவர்கள் பௌத்தத்தை அழிக்க வந்தவர்கள், அவர்களுக்கு வாக்கிடாதீர்கள் என்று. அவர்கள் களத்தில் இறங்கும் போது ஒரு அந்த இனவாத சக்திகள் அதை வைத்து ஒரு சலசலப்பை உண்டாக்க முடியுமே தவிர இந்த தடவை அது வெற்றி பெறப்போகும். ஏனென்றால் அனுர அவர்களை ஒரு சிங்கள மக்களுக்கு எதிரானவர் என்று சொல்லி சொல்ல முடியாது. அவர்களுடைய கடந்த காலத்திலே அவர்கள் தமிழ் மக்களுக்கு எதிரான இனவாதிகள் என்ற குற்றச்சாட்டு இருக்கிறதே தவிர அவர்கள் நாட்டை காட்டிக் கொடுத்தவர்கள் என்ற குற்றச்சாட்டு அவர்களுக்கு கிடையாது. அந்த அந்த வாதத்தை அந்த வாதத்தில் உண்மை இருந்தாலும் இன்று அதனை பொறுக்க முடியாது, அதனை பொருத்தி பார்க்க முடியாது என்பதை நாங்கள் அடுத்த பதிவிலே பார்க்க போகிறோம். அப்படியான அப்படியாக இருப்பதனாலே சிங்கள இனவாதத்தை கிளப்ப முடியாத சமயத்தில் பௌத்த இனவாதத்தை இப்பொழுது அவர்கள் கிளப்ப முயற்சி செய்கிறார்கள். அடுத்து இவர்களுக்கு பின்னால் அணி திரளக்கூடிய ஒரு சக்தி இந்த ஊழல் சக்தி. இந்த ஊழல் இல்லாமல் வாழவே முடியாது என்று நினைத்த, எப்படி மற்றவர்களுக்கு காற்று இல்லாவிட்டால் சுவாசிப்பதற்கு ஆக்சிஜன் இல்லாவிட்டால் வாழ முடியாதோ, அப்படி ஊழல் இல்லாவிட்டால் வாழ முடியாது என்ற ஒரு ஜென்மம் இருக்கிறது. அவர்கள் தேர்தலிலே போட்டியிடுவதே சம்பாதிப்பதற்காகத்தான். அவர்கள் ஒரு தாதாவை போல அவர்களுக்கு பின்னால் போதை வஸ்துக்காரர்கள் இருப்பார்கள், கடத்தல்காரர்கள் இருப்பார்கள், கமிஷன் அடிப்பவர்கள் இருப்பார்கள். மிக ஊழல் படிந்த ஒரு அணி அவர்களோடு இருக்கும். அவர்கள் இவர்களுக்கு நிதி உதவி செய்வார்கள். இந்த தாதா பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாரையும் சொல்லவில்லை, அது பெரும்பாலானவர்கள் அப்படித்தான் வந்து அமர்ந்தவுடன் அவர்கள் தங்களுடைய போதை வஸ்து கடத்துபவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் சலுகைகள் வழங்க வேண்டும். அப்படியான அணியினர் இப்பொழுது அந்த அளவுக்கு காசை செலவழிப்பார்களா என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்களுக்குடைய நிலைமையே அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறது. ஏனென்றால் நாளை இவர்கள் விசாரணை நடத்தினால் தங்களுக்கு ஆபத்து வரும், ஆகவே இவர்கள் ஆட்சிக்கு வராமல் தடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டுமானால் அவர்கள் செலவழிக்கலாமே தவிர இவர்கள் வெற்றி பெற்று இனிமேல் பணம் சம்பாதிக்கலாம் என்று சொல்லி அவர்கள் சம்பாதிக்க போவதில்லை. ஆகவே இப்பொழுது இவர்களுக்குடைய அந்த அந்த தாதாக்களுக்கு இருக்கின்ற அந்த அணி இப்பொழுது சுருங்கிவிட்டது. தளத்திலே அவர்களுக்கு முடியாது. இப்பொழுது ஒரு மக்கள் அரசியல் முன்னால் செல்கிறது. இந்த மக்கள் அரசியலுக்கு பின்னால் முன்னால் மற்றவை எல்லாம் அடிபட்டு போகும். அனைத்துக்கும் மேலாக இந்த அந்த மதில் மேல் பூனைகள் போல இருந்தார்களே சில பேர், அனுர கடந்த தேர்தல் இதற்கு முன்னர் நடைபெற்ற தேர்தலை விட குழப்பம் நேர்ந்ததாக இருந்தது. நான் கதைத்து பலர் சொன்னார்கள், இதற்கு முன்னர் நடந்த தேர்தல்களை எங்களால் கணிக்க முடிந்தது, ஆனால் இந்த தடவை கணிக்க முடியாது, அந்த அளவுக்கு கடும் போட்டி நிலவுகிறது என்று அவர்கள் நினைத்து சொன்னார்கள். ஒரு சிலர் நிச்சயமாக அனுர வெல்வார் என்று நினைத்தாலும் அந்த ஃப்ளோட்டிங் ஓட், அந்த மிதக்கும் வாக்காளர்கள் மத்தியிலே அப்படி ஒரு பிரமை இருந்தது. அவர்கள் கடைசியாக கடை தற்சமயம் சஜித் வென்று விட்டார், என்ன செய்வது, இவர் எங்கே வெல்லப் போகிறார், மூன்று சதவீத வாக்குகளை பெற்ற ஒருவர் எப்படி ஐம்பது சதவீதத்தை பெற முடியும், அந்த அதிசயம் நடக்குமா என்று சொல்லி ஆச்சரியத்தோடு பார்த்துவிட்டு வாக்களித்து வந்தார் இருக்கிறார்கள். இப்பொழுது அவர்களுடைய வாக்கு அந்த ஃப்ளோட்டிங் அங்கத்தவருடைய வாக்குகளும் இவர்களுக்கு விழப்போகிறது. இந்த தேர்தலிலே ஒவ்வொருவருடைய அம்பல அந்த ஊழல்களும் வெளியே வரும்போது மக்கள் அவர்களை புரிந்து கொள்வார்கள். ஆகவே ஊழலற்ற ஒரு ஆட்சியை நோக்கி நகர்கின்ற பயணத்திலே மக்கள் இப்பொழுது இணைந்து விட்டார்கள். சிங்கள மக்கள் இணைந்து விட்டார்கள். தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்களில் ஒரு சாரார், ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தான் இணைந்திருக்கிறார்கள். அந்த எண்ணிக்கையை அதிகரித்தால், அதிகரிக்க வேண்டும். அதிகரித்தால் இந்த பயணம் நிச்சயமாக வெற்றி பெறும். இந்த பயணம் வெற்றி பெற வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த உரையாடலை, இன்றைய பதிவை நாங்கள் முடித்துக் கொள்வோம். இந்த இதற்கடுத்த பதிவிலே நாங்கள் உரையாடப் போகின்ற விடயம், அனுரவுடைய வெற்றி ஏன் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறது, அதனை இரண்டாவது சுதந்திர போரின் தொடக்கம் என்று சொல்லி சொல்லலாமா என்ற தலைப்பின் கீழே பேசுவோம். அதை நாளையோ நாளை மறுநாளோ இந்த பதிவு வரும். அதில் இன்னும் விரிவாக நாங்கள் பேசுவோம். அதுவரை காத்திருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்லி ஒரு ஆதரவு தாருங்கள். இந்த நீங்கள் தருகின்ற ஆதரவில் தான் இதனுடைய வளர்ச்சி தங்கியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.